ஆஹா, உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து காரைக்குடி செட்டிநாடுகளில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய கத்திரிக்காய் மண்டி. இந்த கத்திரிக்காய் மண்டியை வந்து சகோதரி பரிமளாங்கிறவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க வந்து எனக்கு ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து எனக்கு வந்து பழனிக்குமாருங்கிற சகோதரர் மூலமாக எனக்கு பழக்கமானவங்க. இவங்க இருவருக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கத்திரிக்காய் மண்டி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் அடுத்தடுத்த கட்டத்தில் நான் சேனலை கொண்டு போக முடியும். வாங்க, இந்த கத்திரிக்காய் மண்டி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. நாம் அதுக்கு முன்னாடி இந்த கத்திரிக்காய் மண்டிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். அரை கிலோ பெரிய கத்திரிக்காயை எடுத்திருக்கேன் நான். அதை நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக வெட்டி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் 200 கிராம் நல்லா தோலை உரிச்சிட்டு வெட்டாமல் வச்சுங்க. நல்லா முழு வெங்காயமாக இருக்கணும். நாட்டு பூண்டு ஒரு 100 கிராம், ஒரு தக்காளி, 3 ஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள். நீங்கள் இதுக்கு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூளே பயன்படுத்துங்க. குழம்பு தாளிக்கிற வடகம் 1 ஸ்பூனு. இது இல்லைன்னா வெந்தயம் பயன்படுத்துங்க. 1 ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், 2 லெமன் சைஸ் புளியை நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது 200 கிராம் கடலெண்ணெய். நான் கடலெண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயும் பயன்படுத்துங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த 2 எண்ணெய் தான் பயன்படுத்தணும். நான் 200 கிராம் கடலெண்ணெய் பயன்படுத்துகிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூனு கருப்பட்டி. நீங்கள் கருப்பட்டி இல்லைன்னா சர்க்கரை பயன்படுத்துங்க. சீனி பயன்படுத்த, அதாவது வெள்ளை சர்க்கரை பயன்படுத்த வேண்டாம். கத்திரிக்காய், தக்காளி, பூண்டு, வெங்காயம், வடகம், குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், புளிக்கரைச்சல், கடலெண்ணெய், உப்பு, கருப்பட்டி. நாம் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த வடகத்தை போடுறோம். இந்த சகோதரி எனக்கு வந்து அப்படியே குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி படிப்படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப பாசக்கார தங்கச்சி அவங்க. அடுத்து நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். நல்லா வெங்காயத்தை வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பூண்டை போட போகிறோம். பூண்டையும் நல்லா வதக்கிக்கணும்.
அவங்க சகோதரி, எனக்கு இந்த சொல்லிக் கொடுத்த சகோதரி வந்து ஒரு சின்ன தொழிலதிபர் மாதிரி இப்போ தான் உருவாகிட்டு இருக்காங்க. அதாவது வீட்டு மசாலாக்கள்லாம் தயாரித்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப தங்கமான தங்கச்சி. அடுத்து நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளியும் நல்லா வந்துடுச்சு. அடுத்து நம்ம இந்த கத்திரிக்காய்களை போட போகிறோம். அவங்க சொன்னது என்னென்னா, இந்த கத்திரிக்காயை நல்லா வதக்கணும், ஆனால் கத்திரிக்காயை உடைச்சிடாதீங்க அப்படின்னாங்க. அதாவது அதுக்காக தான் கொஞ்சம் பெரிய கத்திரிக்காயை பயன்படுத்துங்கன்னாங்க. கத்திரிக்காயை நல்லா வதக்கும். கத்திரிக்காயை நல்லா வதக்கிட்டோம். அடுத்தது நம்ம போட போகிறது வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், அது கூடவே தனி மிளகாய்த்தூள். இப்போ நல்லா இந்த மிளகாயை நல்லா கிளறி விடுங்க. மிளகாய்த்தூள் போட்ட பிறகு மிளகாய்த்தூள்லாம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த புளித்தண்ணியை ஊற்ற போகிறோம். புளித்தண்ணியை நல்லா கலந்து விடுங்க. அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். நல்லா கலந்து விடுங்க. மசாலாலாம் நல்லா கலந்து விடுங்க தங்காமல். இது வந்து இந்த செய்யும் பொழுது அதாவது அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சு செய்யுங்க. கத்திரிக்காய் உடையாமல் வரணும், அதுக்காக சொல்கிறேன். இந்த கத்திரிக்காய் மண்டியோட சிறப்பே வந்து 3 நாள் வரையும் வீணாக போகாது, 3 நாள் 4 நாள் வரையும் வீணாக போகாமல் வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அடுத்தது நம்ம உப்பு போட போகிறோம். தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போடுங்க. எடுத்த உடனே எப்போதுமே சரி அதிகமாக போட்டுறாதீங்க. உப்பு கொஞ்சமாக போட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு உப்பு போடுங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம 10லேருந்து 15 நிமிஷம் மூடி போட்டு மூட போகிறோம். 5 நிமிஷம் ஆகுது. நம்ம அதை திறந்து பார்க்கலாம்.
நல்லா திக்காகிட்டு இருக்கு. அதாவது எப்படின்னா இந்த புளி வாசனை இல்லாமல் இருக்கணும். நம்ம அடி பிடிக்காமல் அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்க வேண்டியதான். இது ஒரு நகைச்சுவை எனக்கு ஞாபகம் வந்துட்டு, சிம்மில் வைங்கன்னு சொன்னாங்க ஒரு சகோதரி. அதுக்கு கேட்டாங்க, மொதல் சிம்மில் ரெண்டாவது சிம்மிலேன்னு. அப்படியே நம்ம அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். ஆனால் கிண்டி விடும்போது நம்ம அந்த கத்திரிக்காயை உடைச்சிடாமல் இருக்கணும். இன்ன வரலையும் ஒரு கத்திரிக்காய் கூட உடையில பாருங்கள். இந்த கத்திரிக்காய் மண்டியில் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில் இந்த குழம்போட சுவையை அதிகமாக ஆக்கி காட்டுறது இந்த கருப்பட்டி. இந்த கருப்பட்டியை நம்ம இதில் போட போகிறோம். ஒரு தரமான குழம்பு அதை அதாவது தரமான குழம்பு இல்லை, அந்த மண்டியை மாற்றி காட்டுறது இந்த கருப்பட்டி தான். சுவையை அதிகமாக்கி காட்டும். அப்படியே நம்ம கத்திரிக்காயெல்லாம் உடைச்சிடாம அப்படியே நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கள், இன்ன வரலையும் நம்ம இந்த கத்திரிக்காயை எதுவுமே உடைக்கல. ரொம்ப ரொம்ப சுவையாக்கி காட்டக்கூடியது இந்த கருப்பட்டி தான். நல்லா திக்கா தட தடன்னு நம்ம மாறிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இந்த சுவையான தரமான கத்திரிக்காய் மண்டி, அதாவது செட்டிநாட்டு கத்திரிக்காய் மண்டி தயாராகிடுச்சு. நம்ம இப்போ இறக்கியதை டேஸ்ட் பார்க்கலாம். பார்க்கும் போதே அப்படியே சும்மா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஐயோ, இதை நம்ம இப்போ இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். இந்த செட்டிநாட்டு கத்திரிக்காய் மண்டியை நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். வா பாருங்க எப்படி இருக்கு. ஆஹா, நல்லா கொஞ்சமாக சோறை போட்டு நல்லா கிடக்கிற அந்த வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நல்லா போட்டு கூட அந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெயை வழித்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஆஹா, அப்படி ஒரு வாசனையாக இருக்குது. இதை நல்லா செம்ம வாசனையாக இருக்குங்க. இது வந்து இந்த செட்டிநாடு சமையலில் வந்து சைவ சாப்பாட்டோட தான் சாப்பிடுவாங்களாம். சைவ சாப்பாட்டுக்கு ஒரு சரியான சைடிஷ்ஷு அப்படின்னு சொன்னாங்க.
ஆஹா, சூடு தான் அந்த சுவையை தடுக்குது உண்மையாகவே. அதாவது கத்திரிக்காய் எப்படி வெந்திருக்கு பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. என்னால் சூடு தாங்கவே முடியல. ஆமாம். ஐயோ பா சகோதரி, உண்மையாகவே பிரமாதமாக இருக்குது. நீங்கள் இந்த சொல்லிக் கொடுத்த அந்த அதே மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த வாழ்க்கையோட பிறப்பு வந்து சாப்பிட மட்டும்தாங்கிற மாதிரி இருக்குது. அப்படியே புளிப்பு, இனிப்பு, காரம், இந்த இடையில இடையில தென்படுற அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இவங்களோட ருசிலாம் இருக்குது பாருங்க. உண்மையிலே வேறு மாதிரி இருக்குங்க. நல்லா சைவ சாப்பாடை செஞ்சு வச்சுக்கிட்டு அப்பளத்தோட இந்த மண்டியை வச்சுக்கிட்டு சாப்பிடும் போது நம்ம ஒரு தட்டு சோறு சாப்பிட்றவங்க ரெண்டு தட்டு சோறு கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக அதில் ஒரு பெரிய ஒரு சிறப்பம்சம் சொன்னாங்க. இது இந்த மண்டி வந்து 3 நாளைக்கு கூட வச்சுருக்கலாம். இதை செஞ்சு வச்சுட்டு நம்ம ஒரு 3 நாளைக்கு குழம்பே வைக்க தேவையில்ல, எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் வைக்க தேவையில்ல அப்படின்னாங்க. வீணாக போகாமல் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாங்க. இடையில அந்த கடலெண்ணெயோட வாசனையும் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. சூப்பர் சூப்பருங்க. இந்த சுவையான அற்புதமான செட்டிநாட்டு கத்திரிக்காய் மண்டியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். நம்மளை நாம தான் பாராட்டி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய பேர் அதை பார்க்குறதே கிடையாது. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் இல்லவே இல்லை. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.